இப்போ வெற்றி தோல்வி இது மனிதனுக்கு இது ரெண்டும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஆ ஆ ம் ஆ
ஆனால் இதில் வந்து நிறையா பேருக்கு தோல்வியை நிறையா பேர் பார்த்துங்க. இந்த தோல்வி நிறையா பேர் வந்து ரொம்ப தாங்க முடியாமல் மன உளைச்சல்ல அந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கய்யா.
ஆ ஆ சரி.
இந்த தற்கொலை பண்ணுறப்ப அந்த ஆன்மா வந்து அதை வந்து ஏக்குமாங்கய்யா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணு அப்படின்னு தூண்டுங்களா?
ம் ம் ஆ ஆ ஆன்மா சம்பந்தமே படுறதில்லை, மனம் சம்பந்தப்பட்டது தான் உலக வாழ்வு.
கிடையாது. ம் மனம் வேற ஆன்மா வேறங்கய்யா.
ஏம்பா மனசு என்ன அதுப்பா கத்திரிக்கோள் கந்த கோலம் அது.
ம்
மன ஆன்மா புனிதமானதுப்பா.
ம் ம்
ஆன்மா தான்பா கடவுள், மனம்தான்பா மனுஷன். ஆன்மாவுக்கு கண்ட ஆசைகள் வராது, உலக விஷயத்தில் அது ஈடுபடாது. அது அது ஈடுபடுறது கடவுள் விஷயத்தை. ஆனால் மனம் கந்தமாக போயிடுதுங்க. உண்டு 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 ஆசையை வளர்த்துக்கும், அதனாலே துன்பப்படும், அதனாலே துன்பப்படுறோம் தெரியாது, திருப்பி திருப்பி அதையே செய்யும். அதனால் இதெல்லாம் மன சம்பந்தப்பட்டது. அப்போது இவனுடைய மரணத்தை தேடினது மனம்.
மனம்.
இப்போ ஒரு காலில் போகிறோம், ஏதாவது ஒரு அடிபட்டுச்சுன்னா துடியாக துடிச்சு போகிறோம் இல்லை?
ம் ஆமாங்க.
அப்படிப்பட்ட உடல் இது. ஏன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ளங்கால் வரைக்கும் இது மனம்.
ம்
மனம் இல்லாத இடம் மனுஷன் இல்லை.
ம்
அப்போ இந்த மனம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் உணர்வுகள் இருக்குது. அந்த உணர்வுகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வலியும் இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அப்போ காலில் ஒரு அடிபட்டுச்சுன்னா வலிக்குது, மனம் உணருது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
காலை சொல்லிச்சு எனக்கு வலிக்குதுன்ட்டு, மனசு தானே சொல்லுது கால் வலிக்குதுங்கன்ட்டு.
இல்லை இல்லை, மனசு தான் சொல்லுது. ஆமாங்க. ஆமாம்.
அப்போது மனம்தான் உணருது.
ம்
ஆனால் இவ்வளோ சின்ன அடிப்பட்ட உணர்ற மனம் ட்ரெயினில் போய் தலையை கொடுக்குது
ம்
இல்லையா?
ஆமாங்கய்யா.
அது எப்படி கொடுக்க முடியும்?
அதான் யார் அதை இயக்குறது?
எப்படி? ஆ மனம்தான் இயக்கம், ஆன்மாக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
மனம்தான், சம்மந்தம் கிடையாது.
மனம்தான் இயக்கம்.
மனம்தான்.
அப்போது மனமாகப்பட்டது என்ன நினைக்குதுன்னா, நான் இனி வாழ தகுதி இல்லாதவன், நான் வாழக்கூடாது, நான் செத்துடணும் அப்படின்னு நினச்சி போய் கொடுக்குது.
த ஆ
அந்த மாதிரி கொடுக்கும்போதுன்னா உடல் உணர்வத்து போகுது.
ம்
ஏன்னா உடலுக்கு உணர்வை உண்டாக்குறது மனம்.
ம்
இந்த மனமாகப்பட்டது தற்கொலை பண்ணிக்க போகிறேன்னும் போது அதுக்கு உணர்வு போயிடுது. உணர்வு போகும்போது எது பட்டாலும் வலிக்கல, அதுக்கு கத்தலை, அது கதறல, அது இல்லையா?
ம் ம் ம்
ஒரு து துளியூண்டு நெருப்பு பட்டுச்சுன்னா நம்ம துடிச்சிடுறோம், நல்லா போட்டு கொளுத்துக்கு நடந்து வருது.
ஆமாங்கய்யா. ஆ ஆமாம்.
என்ன காரணம்?
மா ம்
மனம் மறுத்து போச்சு. அதனால் அந்த உடல் வலி தெரியல.
மனம் உணர்வு இருந்தால் வழி தெரியும். அதனால் இது எல்லாம் மன சம்பந்தப்பட்டது, ஆன்மாவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்லு.
ஆத்மனாக்கிங்க.
ஆ சொல்லு சுவாமி.
அதாவது எங்களும் இப்போ நம்ம கூட இருக்காங்க, கெட்டவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ நீ முதல்ல வெள்ளையாகிறியா பாரு.
அதாவது நமக்கு தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு அது எதை குறிப்பிட்டு சொல்கிறாங்கய்யா?
ஏன்னா நம்ம பழக்கம் எப்படின்னா, நான் என்னமோ உத்தம மாதிரியும் மற்றவங்களாம் கெட்டவ மாதிரியும், நான் நல்லவங்க கூட சேர்றேங்க, என் கூட நல்லவன் தான் சேரணும் அப்படின்னு. அவனை கேட்டால் ஐயோ தனப்பாலை விட அயோக்கியம் யாருமே கிடையாதுங்கன்னுவான் இல்லையா? இது ஒவ்வொருத்தனும் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது.
ஓ
நான் தான் உத்தம உலகத்தில், மற்றவங்களாம் கெட்டவன்னு தான் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது
ம்
இல்லையா? ஆன்மீக உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் தன்னை மிகைப்படுத்த மாட்டான். லண்டன்லேருந்து வதனி போன் வந்து எனக்கு, சாமி இத்தனை கோடி மக்கள் உங்களை வா பா கும்பிடுவது, இவ்வளோ வாழ்த்துது, இவ்வளோ புகழ் இருக்குது, உங்கள் மனசு எதுவும் மாறலையான்னு. ஏமா மாறணும்னு அந்த புகழ் இருக்குது அப்படின்னு நான் அதை பற்றி யோசித்தா தானே என் மனம் மாறுறதுக்கு.
ம்
நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
ம்
நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் கடவுளை தேடிங்கிறேன், தேடனே இந்த கடவுளை பற்றி சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இதுதான் எனக்கு தெரியும். எந்த புகழும் என்னை ஒன்றையும் பண்ணாது. இப்போ கூட வண்டியில் வர முடியுதை பார்த்தியா, வழியெல்லாம் மடக்கிறான், காலில் கதவு அவனே திறந்துட்டு காலில் வந்து கும்பிட்றான்.
ம்
ஆனால் இது அவனுடைய பழக்கம். நான் இங்கேயே என்ன சொல்கிறேன், உபதேசம் வாங்க சீடர் தவிர என் காலில் மற்றவங்க விழக்கூடாதுன்றேன். ஆனால் அவங்க என்ன ஒரு முடிவோடு வராங்க, போய் குருக்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம். நான் தடுக்க முடியல. ஏன்னா நல்ல ஆன்மீகவாதி எந்த புகழுக்கும் ஈடுபட மாட்டான். ஆன்மீகத்தை அறியாதவன் எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். அஞ்ஞானிக்கும் ஆன்மீகவாதின்னு வேஷம் போட்டவனுக்கு என்ன விஷயம்னா, அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு மாட்டான், ஆன்மீகவாதின்ற அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு இருப்பான்.
ம்.
ஆன்மீகத்தை அறிஞ்சு கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ எந்த வித ஆடம்பரமும் பண்ண முடியாது அவனால், அவன் மனம் ஏற்றுக்காது. அதனால் இதெல்லாம் இந்த உலக விஷயத்தில் என்ன தான் உத்தமன்னு நான் நினச்சிக்கூடாது. அப்படி நினச்சிக்கின்னா புகழனுடைய போதை ஏறி போச்சுன்னு அர்த்தம் அது.
அப்போ ஒரு சில வீட்டில் சொல்கிறாங்க, வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நான் பத்து பேர் இருக்கிறான்னா பத்து பேரில் நாலு நல்லவன் இருப்பான், ரெண்டு திருடனும் இருப்பான்.
அது எதுக்கு அந்த பழமொழிலாம் சொல்கிறாங்க? ம் ம்
எல்லாரையும் பத்து பேரையும் நல்லவன் நினைக்காத, அதில் ரெண்டு திருடனும் இருப்பான், அதை ஜாகிரதையாக இருந்ததுக்காக சொன்னாங்க சாமி.
ம் ம் அப்படிங்க.
ஆ நான் தனபால் கூட சேர்றேன்னா எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு தனபால் கிட்ட, மோசமான ஆள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது.
அதாவது பிள்ளை பிறந்தோன்னே எல்லாம் படிப்பு, பாடம், கல்வி எல்லாம், சொத்து, அதை எப்படி சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாம் சொல்லித் தராங்க.
சரி, ஆ
ஆனால் ஆன்மீகத்தில் ஏங்க இழுத்து வராமல் இருக்காங்க? அது அது
இதுதான் பெற்றவங்களே பிள்ளைங்களை கெடுக்கிறதுக்கு வழி அது.
காமிக்காமல் இருக்காங்க. ம்
இப்போ எங்கள் பசங்க இருக்கிறாங்க, சின்ன பசங்களாக இருக்கும்போதும் சரி, இப்போ கல்யாணம் காசி ஆகி போய் அவங்களுக்கு பெரிய பெரிய பசங்கள்லாம் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ கூட வந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது என்ன சொல்லுவேன்னா, ஆசீர்வாதம் பண்ணுவேன்னா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நிறைய சொத்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்.
ம் ம் ம்
ஆண்டவா உன் அருளால் நல்ல அறிவை கொடு, நல்லவனாக வாழறதுக்கு வழிவகுத்து கொடு, இதை தான் நான் ஆசீர்வாதம் பண்ணுறது.
ம் ம் ம்
அது மாதிரி பெற்றவங்க என்ன பண்ணணும்னா, என் குழந்தைக்கு நல்ல அறிவை கொடு, இந்த உலகத்தில் நிலையான பொருள் அறிவு, அதை என் புள்ள அடையணும், அதுக்காக நான் என்ன பாடு ஒன்றா படுறேன் அப்படின்னு போயிட்டு பண்ண பழக்கம் பண்ணணும்.
ம் ம் ம்
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்துட்டா நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிக்கின்னு சேர்க்குறாங்க.
ம்
பிள்ளைங்களுக்கு நிறைய சொத்து சேர்க்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னும் போது பிள்ளைங்க நல்லா படித்து நிறைய சொத்தெல்லாம் சேர்த்த உடனே, உன் தயவே வேணாம், நீ எங்கன்னா யாரை கட்டின்னு போயிட்டு, நான் எனக்கு சொத்து இருக்குது, என் பொண்டாட்டி இருக்கிறா, எனக்கு அறிவு இருக்குது, நான் போச்சுக்கிறேன்னு தெத்திடுறாங்க பெற்றவங்களை.
ம்
இப்போ அதான் காரணம். பசங்களுக்கு போதனை நல்ல அறிவை சொல்லிக் கொடுக்கணும் பெற்றவங்க. ஆசையை வளர்க்குற மாதிரி சொல்லி கொடுத்து அது ஆசை அந்த பிள்ளைங்களுக்கு வளர்ந்த உடனே பெற்றவனையே மறந்துட்டு ஆசையிலே அலையிறான். இதுக்கு அடிப்படை பிள்ளைங்களை மட்டும் குறை சொல்ல முடியாது, தாய் தகப்பனும் அதுக்கு அடிப்படையாக இருக்கிறான். அவன் பிறந்த உடனே பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு வழி சொல்லி கொடுக்குறான், பாசத்தை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுக்கல. அதனால் அவன் பாசம் மத்து போயிடுறான். அதனால் பெற்றவங்களை இந்த காலத்தில் அதிகமாக மதிக்கிறது இல்லை பிள்ளைங்க. இதுக்கு காரணம் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொன்ன போது அது தாய் தகப்பனும் அது காரணமாக இருக்கிறாங்க. அதை மாற்றிக்கணும். நம்ம பிள்ளைங்க நல்லவனாக வாழணும், நல்ல அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படணும். நல்ல பணக்காரனாக இருக்கணும்னா பணம் வந்தோடனே எல்லாரையும் உதாசனப்படுத்திடுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
புருஷங்கையில் பண் துட்டு வந்துச்சுன்னா பொண்டாட்டி அடங்கி ஒடுங்கி இருக்கிறான். பொண்டாட்டி போய் சம்பாரிச்சு புருஷங்கையில் துட்டு இல்லைன்னா நைனா படுவெல்லாம் துவைச்சு வை, நான் ஆஃபீஸ் போய் வர வரைக்குன்றாங்க.
ம்
காரணம் என்ன? வருமானம் அவங்க கிட்ட இருக்குது.
ம்
இவன் ஆம்பளைன்றது இழந்துட்டான், சும்மா ஒப்புக்கு சுற்றின்னு வரான். அது மாதிரி பசங்களுக்கு காசு ஆசையை வளர்க்கக்கூடாது, அறிவை வளர்க்கணும். அறிவை வளர்த்தா பாசம் இருக்கும் இல்லையா? ஆசையை வளர்த்துட்டா பாசம் போயிடுது. அதனால் தாய் தப்பெல்லாம் இன்றைக்கி நிறைய அனாதை ஆசிரமத்தில் விட்டுடுறாங்க. என்ன பண்ணுறது சொல்லுண்ணா?
இதையா இது இந்த பக்தியில் அவங்கள எப்படி கொண்டு வர்றதுக்கு என்ன வழி பண்ணலாம்?
எது பக்தி? எது பக்தி?
பக்தி ஆன்மீகத்தில் கொண்டு வர்றதுக்கு.
பக்தி குழந்தைங்களை கூட்டுன்னு போகிறான், நான் நல்லா படிக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ, நான் நல்லா வாழணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கோ.
ம் ம்
அதானே சொல்லிக் கொடுக்குற பக்தியில் சொல்லு.
ஆமாம், அதான் சொல்லி தரேன்.
நான் தெளிவானவனாக இருக்கணும், நான் நல்ல அறிவாளியாக இருக்கணும், நான் நல்லவனாக இருக்கணும், நான் கும்பிட்றான்.
சொல்ல.
இல்லை இல்லைங்கய்யா.
பின்ன அப்புறம் அவன் எதை கும்பிட்டானோ அது கிடச்சிது அவனுக்கு.
அதான் உங்களோட அறிவுரையே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கய்யா.
என்னுடைய அறிவுரையெல்லாம் எவனும் கேட்க மாட்டான். சொல்ல வேண்டியது என் கடமை, கேட்கறதும் கேட்காதும் அவன் இஷ்டம். நான் அறிவுரை சொல்லி இந்த உலகம் மாறுறதா இருந்தால் எத்தனை மகான் வந்து எவ்வளோ சொன்னால் மாறாத உலகத்தை நானாக மாற்றிட முடியும்?
உங்களால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பேர்த்த மாற்றலாம் இல்லைங்கய்யா.
ரெண்டு பேர் இல்லை, லட்சக்கணக்கில் மாறிக்கிறாங்க.
ஆமாங்க.
எனக்கு அவ்வளோ போனுங்க வருது, சாமி மிருகம் மாதிரி வாழ்ந்துன்னு இருந்தேன், உங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு இன்னைக்கு மனுஷனாக வாழறேன் அப்படின்னு லட்சக்கணக்கில் பொண்ணு வருது இல்லையா?
ம் ம்
அது மாதிரி மாறி இருக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் மாற்றிடுவாங்க மாற்றிடலாம் அப்படின்லாம் நான் நினச்சேன்னா என்னை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டான். ஏன்னா மனுஷன் எப்போ நல்லவன் ஆவான் தெரியுமா? எப்போ நல்லவன் ஆவான்?
இறக்கும் தருவாயில் தானே நல்லா வாங்கய்யா.
இறக்கம் தருவாயில நல்ல
சாகுன்னு சாகப்பட்ட இடத்துல நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி நிறையா பேர் சொத்தை ஏமாற்றிட்டேன், இதெல்லாம் பண்ணது தப்பு, சொந்த பந்தத்தை இழந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அந்த நேரத்தில் நான் எல்லாத்தையும் உணர்ந்து இருக்கான்.
ஓ உணர்ந்துட்டானா அது உலகத்துக்கு என்ன உபயோகப்படுமா?
படாதுங்கய்யா.
அப்புறம் அவன் உணர்ந்தா என்ன, செத்தான்னா சொல்ல.
ம்
எப்போ ஒரு மனிதன் நல்லவனா மாறுறான்னா அவன் வாழ்க்கையில் நடந்து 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 எப்பெல்லாம் தோல்விகள் அடைஞ்சானோ அப்போ நல்லவனா மாற ஆரம்பிக்கிறான்.
ம் ம் ம்
இவ்வளோ தோல்விக்கு காரணம் என்னுடைய ஆசையே. இந்த ஆசைகளை அடங்கி இருந்திருந்தேன்னா நான் நல்லவனாகவே இருந்திருப்பேன்.
ம்
இந்த ஆசையால் நான் கெட்டவனானேன். இனிமேல் இவ்வளோலையும் தோல்வி அடைஞ்சேன், இனி நான் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அரசியல்வாதிக்கிறான் தெரியுமா?
ஆ
அவன் வரும்போது கண்டதை புளி விடுவான்.
ம்
பத்து தேர்தலில் தோற்று போட்டான்னு வச்சுக்கோ, அப்போ தான் அவன் யோசிப்பான், ஐயோயோ நம்ம இப்படி புழுவக்கூடாது, இனிமேல் நல்லவனாகவே இருக்கணும்ன்ட்டு. அந்த மாதிரி மனுஷனுடைய வாழ்க்கையில் எப்போ ஒருத்தன் தோல்வி அடைகிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வரும். எப்போ ஒருத்தன் உடனே வெற்றி அடைகிறானோ அவனுக்கு இருக்கிற அறிவும் மங்கி போயிடும். ஒருத்தன் அறிவாளி ஆக்கிறதே தோல்வி தான்.
தோல்விதான்
சொல்லு.
ஐயா.
ஆ
இப்போ ஒரு ஆன்மா வந்து இப்போ சா இறக்க போகுது, அதாவது உடலை விட்டு பிரிய போகுது.
சரி,
அது அந்த அந்த ஆன்மா நம்மளோட உடம்பை விட்டு எந்த வழியாக பிரியும்?
ஒம்பது நவதுவார வழியாக பிரியும்.
ஆ அது எப்படி ஒன்றும் புரியலைங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கய்யா.
ஒம்பது நவதுவாரம் இருக்குது இல்லையா?
ஆ
மெய், க கண்ணு, மூக்கு, வாய், இப்படி இது அஞ்சு இருக்குது இல்லையா?
ஆ ம் ம்
ஆசனம், இப்படி ஒம்பது துவாரங்கள் இருக்குது நமக்கு.
ஆ சரிங்க.
இந்த ஒம்பது துவார வழியாக அஞ்ஞானிகளுக்காக உயிர் பிரியும்.
ம்
ஞானிக்கு மூன்று இடத்துல உயிர் பிரியும்.
ம்
ஒன்று சுழுமுனையில் உயிர் போகும், இன்னொன்றுக்கு உச்சியில் போகும், இன்னொன்று பிடரியில் போகும்.
ம் ம் ஆ.
இல்லையா? அவனுக்கு ஞானிக்கு மட்டும்தான் இந்த இடத்துல உயிர் பிரியும்.
ம்.
அஞ்ஞானிக்கெல்லாம் ஒம்பது துவார வழியாக தான் உயிர் பிரியும்.
ஓ, ஒம்பது துவாரத்துலேயும் ஒரு மொத்தமாக உயிர் பிரிஞ்சிடும்.
ஆமாம், ஏதாவது ஒன்றில் போயிடும்.
ஏதாவது ஒன்றில் தான் போகும்.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா மோஷன் போயிட்டுருக்கும்.
ஆமாங்கய்யா.
சில பேர் உயிர் போகும்போது பார்த்தா விந்து வெளியே இருக்கும் இல்லையா?
உயிர் ஆமாம் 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 ஆமாங்கய்யா. ஆமாம் ஆமாம் உண்மை.
அப்போது அது எந்தெந்த வழியாக போச்சோ அந்தந்த வழியில் அது செயலை காட்டிட்டு போயிடும்.
ஓ, அதெல்லாம் அது போனதுக்கு அறிகுறி.
ஆமாம், சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வந்துடும் இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்கய்யா. ஆ இல்லைங்கய்யா, இதெல்லாம் தெரியும்.
இதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன கேட்டுன்னுக்கிறேன்? ஆ
ஆனால் இது இதனால தான் போச்சுன்னு தெரியாது இல்லைங்கய்யா. இந்த ஆன்மா வந்து இதில் போச்சுன்னு தெரியாது இல்லைங்க.
அது போகிறது அம்மா வயிற்றுலேருந்து எப்படி ஒச்சிக்கின்னு இந்த பூலோகத்துக்கு வந்ததோ அதே மாதிரி இந்த உடல்லேருந்து போகும்போது அது எந்த வழியாக ஒச்சிக்கின்னு போதோ அந்த இடம்லாம் வழியெல்லாம்.
ஆ இடத்துல நம்ம மனதை கட்டுப்படுத்தி நம்ம எந்த இடத்துல ஏங்க கரெக்டாக தியானம் பண்ணணும்?
எப்பவுமே தியானத்தில் உட்காந்து என் மனதை கட்டுப்படுத்தணும்னு நினச்சினாவே மனம் வளர்ந்ததுன்னு அர்த்தம்.
ம். ம்.
என்னது
மனம் வளர்ந்துருச்சுன்னு அர்த்தம்.
வளர்ந்துடுச்சின்னு அர்த்தம். ஏன்னா நீ இதை கட்டுப்படுத்துகிறேன் அதை கட்டுப்படுத்துகிறேன்னு படுத்த முடியாது உன்னால்.
ஆ.
அதெல்லாம் கட்டுப்படுத்தினேன் நான் என் மனசை தியானத்தில் கட்டுப்படுத்திடுங்க அப்படின்ட்டா ஒருத்தவங்க கூட உலகத்தில் எந்த தீ தீய செயலுக்கும் ஈடுபட மாட்டான்.
ம்.
கடவுளை நான் தேடுறேன், தியானம் பண்ணுறேன் அப்படின்னு போனீன்னா அதுவாக அடங்கினா தான். நீ ஏன் அடக்கிடவே முடியாது எதையும். நீ ஏன் அடக்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த நிலையில் சில அதிசயங்கள் நடக்கும்.
ம்.
அப்போ சீடருங்க சொல்லுவாங்க, சாமி இந்த மாதிரி அதிசயம் வந்து நான் அதையே பார்த்தேன்னு. நீ ஏன் அதை பார்த்தேன்னு?
ம்.
பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சு போயிடும். பார்க்குறேன்னா மனசு வந்துச்சுன்னு அர்த்தம். பார்க்கலன்னா மனம் இல்லை, ஆன்மா பார்த்துங்கிறதுன்னு அர்த்தம். நீ அசையாமல் நிற்கணுமே தவிர ஐயோ இது நல்லா இருக்குது, எப்படி இருக்குது, இது எங்கே போகுது அப்படின்னு நம்ம போய் மறைஞ்சு போயிடும் உனக்கு. அது மாதிரி என் மனசை தியானத்தில் நான் அடக்கிறேன்னா மனசு பெருசாகுதுன்னு அர்த்தம். மனசுக்கிட்டெல்லாம் போகக்கூடாது. நான் பாட்டு உட்காந்துங்கிறேன், ஐயா நீயே எல்லாமே அப்படின்ட்டு உட்காந்தின்னா அது தானாக அடங்கணும். நீ ஏன் அடக்கிட முடியும்? அடக்கினீன்னா நீ செத்து போடுவ.
அதுக்கு இடம் எதுவும் இருக்காங்களா ஐயா?
இடமெல்லாம் இல்லை. இப்போ ஆ
இந்த சு இந்த நெத்தி இது மூக்கு இது சொல்கிறாங்களே, இந்த நெத்தி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களேயா, அந்த மாதிரி.
ஏன் பாடமே நடத்திடுறேன் இங்கே? பாடம் இங்கேயே சொல்லிட்டா மைக் இல்லையா? அப்புறம் குரு என்னத்துக்கு, ஆசிரமம் என்னத்துக்கு, இது என்னத்துக்கு, ரோட்டில் உட்காந்து சொல்லிட்டு போடலாமே. அப்படிலாம் சொல்கிறது இல்லை.
ம் சரிங்க.
இதெல்லாம் மறைமுகமாக சொல்லி கொடுக்குறது.
ம்.
ஆயிரம் பேரை உட்கார வச்சுட்டு சொல்கிறது இல்லை.
ம்.
குரு சிஷ்யன் ரெண்டே பேர் நாலு செவத்துக்குள்ள ரகசியம் இது.
ஆ சரிங்க சரிங்க.
அதை வந்து மைக்கு வச்சுக்கின்னு வீடியோ போட்டு உலகம் முள்ள நீ பிழைக்கிறதுக்கு என்ன போட்டு பலி போடாத.
இல்லைங்கய்யா, இது வந்து அந்த சில வலைதளங்களில் நிறையா அப்படி பரவி வருதுங்கய்யா.
ஏன்பா அவன் பரவி அவனுக்கு தெரியல, அவன் பரப்பின்னுக்கிறான்.
ஆ அதைத்தாங்க கேட்குறேன்.
நம்ம ஏன்பா அப்படி பறக்கணும்?
ஆ.
எவனுமே நான் அதான் சொன்ன, நான் ஏற்கனவே ஒன்று சொன்னேன், நான் வந்து இன்னொரு ஆசிரமத்தை பற்றி பேச மாட்டேன், நான் வந்து இன்னொரு குருவை பற்றி பேச மாட்டேன்.
ம். ஆமாம் ஆமாம் அது ம்
அவன் இப்படி அவன் அப்படி இந்த குறை சொல்கிற வேலைலாம் எனக்கு கிடையாது. அதே நேரத்தில் இன்னொரு மதத்தை பற்றியும் திட்ட மாட்டேன். முஸ்லீம் அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் முஸ்லீம்.
ம்
கிறிஸ்டின்னு அப்படின்னா இந்து மதத்தை திட்டணும், அப்போ தான் அவன் கிறிஸ்டினு.
ம்
இந்துன்னா கிறிஸ்டினை திட்டணும், அப்போ தான் அவன் இந்து.
ம்
முஸ்லீமா இந்த வேலையெல்லாம் யாரை திட்டி என்ன ஆக போகுது?
ம்
உன்னை திருத்திக்கடான்னா அடுத்தவனை திட்டி என்ன ஆக போகுது? அதனால் நான் யார் எந்த குருவை பற்றியோ எந்த மதத்தை பற்றியோ தாழ்த்தியோ வாழ்த்தியோ பேச மாட்டேன். நான் எது உண்மை இருக்குதோ அதை சொல்லுவேன். நான் போன மாதம் கூட சொல்லியிருந்தேன் இயேசுநாதரை பற்றி.
ம்
அதே நேரத்தில் கிறிஸ்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? அது முன் மாதம் நபிகள் நாயகத்தை பற்றி பேசணும். முஸ்லீம் மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? இந்து மதத்தில் பேசுகிறேன், இந்து மதத்தில் குறையே இல்லைன்னு அர்த்தமா? எல்லா மதத்துலேயும் குறைபாடுகள் உண்டு, எல்லா மதத்திலும் அறிவாளி தன்மையும் உண்டு. அதனால் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்கிறது வந்து அவனுக்கு அதை பற்றி தெரியலன்னு அர்த்தம். இன்னொருத்தரை குறை சொல்கிறான்னா நான் யோகி நான் தான் அவரை போய் குறை சொல்லுவேன்னா, நான் அயோகி நான் தான் அவரை பற்றியே பேசுவேன், என்னை பற்றி பேச மாட்டேன். அது மாதிரி எந்த மதத்தை திட்டுறதோ எந்த கடவுள் வழிபாட்டை திட்டுறதோ அது அவனுக்கு கடவுள் வழிபாடுன்னு தெரியல, மதத்தினுடைய அருமையும் தெரியலன்னு அர்த்தம். அதனால் நான் எந்த குருவை பற்றியோ மற்றவங்களை பற்றிலாம் நான் பேசுறதே இல்லை. என்கிட்ட கூட ஒருத்தர் ஒரு அம்மா கேட்டாங்க, இது மாதிரி ஒருத்தர் ஊர் கூட்டி கல்யாணம் பண்ணார், ஆனால் அவர்கிட்ட போன மொட்டை அடிச்சு விட்டா, அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுன்ட்டு. அது அவங்க ஆசிரமத்தினுடைய விஷயம், அதை ஏன் நான் பேசி கிடக்கணும்? அதுவா வேலை எனக்கு. அதனால் எப்பவுமே ஒன்று சொல்கிறேன், நான் என்ன செய்கிறேன், நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், இது மட்டும்தான் என்கிட்ட பேசணுமே தவிர இன்னொரு மதத்தை பற்றி அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும். அதை இப்போ ஆன்மீகத்தை வந்து மீடியாவில் பேசுகிறான், நீ என்ன பண்ண, ஒரு மீடியா அவங்ககிட்ட வச்சுட்டு கேட்கணும், எப்படிப்பா இது மாதிரிலாம் பேசுகிறேன், எது எதுப்பான்னு போய் கேளு.
ம் ம்
ஆனால் என்கிட்ட கேட்கக்கூடாது. அடுத்தவனை பற்றி என்கிட்ட கேட்டால் நான் பதில் சொல்லவே மாட்டேன். சொல்லுப்பா.
சரி. அதாவதுங்க இப்போ ராகு கேது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ சரி.
அது நம்ம ஆன்மாவோட சேர்ந்து வருமா, இல்லை அது தனியாக ராகு கேதுன்னு ஒரு இருக்காங்க?
ம் ராகு கேதுன்றது இடைகளை பிங்களை தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆன்மாக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அப்போ அந்த ஜோசியக்கார் போனோடனே உனக்கு ராகு கேது பிடிச்சிருக்கு,
அதான் அவங்ககிட்ட கேளுன்னு சொன்னேன். இப்போ தான் சொன்னேன் நான், இப்போ தான் நான் சொன்னேன். அவன் சொல்கிறான்னா இதை யார் சொல்கிறானோ விடை அவனை கேட்டால் தானே தெரியும். அடுத்தவங்க கிட்ட கேட்டால் எப்படி விடை தெரியும்?
அவங்க பதில் தெரியாதனாலே அவங்ககிட்ட கேட்குறது.
அதே எப்படி அவங்ககிட்ட பதில் நீ போய் கேட்டியா?
அவங்க
வீடு எடுத்துன்னு போ, வச்சுன்னு கேளு, என்னப்பா ராகு கேதுன்றியா, அது எங்கப்பா இருக்குதுன்னு கேளு போய்.
அவர் பரிகாரம் தாங்க சொல்ல சொல்கிறாங்க, செய்கிறாங்க.
அதான்பா அதை பற்றி அவர்கிட்ட கேளு, என்கிட்ட கேளு. நான் யாருக்கும் பரிகாரமே பண்ணுன்னு சொல்ல, இங்கே பரிகாரம் பண்ணுறவங்க வராதிங்கன்னு சொல்கிறேன்.
ஆ சரி.
இங்கே வந்து மந்திரம் பண்ணுறது, தந்திரம் பண்ணுறது, தாயத்து கொடுக்குறது, வீட்டில் குழப்பம், அதுக்கு மருந்து இது கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது.
ம்
இங்கே வெறும் தெய்வத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வரணும்.
ம்
மற்ற விஷயத்துக்கு இடமே கிடையாது. மற்ற ஆசிரமத்தை குறை சொல்கிறதோ நிறைய சொல்கிறதோ என் வேலை இல்லை.
புரிஞ்சிச்சா? என்ன சாமி சரியா சார் தப்பா சாமி? ஏதோ ஒரு நியாயம் சொல்கிற பெரிய மனுஷன்.
அங்கே ஒரு அவங்க ஒரு மூஞ்சி இருக்குது, அது ஒரு அழகு.
ஆ சரி சரி
இங்கே ஒரு மூஞ்சி இருக்குது, இது ஒரு அழகு. இப்போ இங்கே ஒரு தெய்வம் இருக்குது, இது ஒரு அழகு.
சரி.
இப்போ என் மூஞ்சி இருக்க ஒரு வித்தியாசமான இருக்குன்னு வச்சுங்களேன்.
கோராமையாகுது.
ஆமாம், ஆமாங்கய்யா.
ஆ சொல்லு.
அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அப்போ இந்த அழகை காட்டியும் வேறு அழகு என்னங்கய்யா?
ஆமாம், இந்த அழகை காட்டுறதில்ல.
இல்லைங்க. ஆ.
நிறைய பேர் கணவன் இறக்க போகிறார், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி பின்னாடி இறக்க போகிறார்.
ம். ம். ம்.
இந்த மூணு இருந்த பொம்பளை கூட அந்த பதினஞ்சு ஆனால் இறக்க போகிறாரு தெரியாது.
ம். ம்.
ஆனால் தன்னாரியாமையே முகம் ஒரு கலகலப்பு வரும்.
ம்.
அது இயற்கை.
ம்.
அதுதான் தாய் தகப்பன் ஒரு இரத்த பந்தம் ஒருத்தனுக்கு.
ம்.
அதே மாதிரி மனைவி கணவன் தன் உயிர் பந்தம். தெரியுமா? தெரியுமா? இந்த
ஆ, தெரியாது.
இன்னைக்கு அடிச்சுட்டு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, அப்புறம் தேத்தி போடுறது, வேறு வேறு ஒரு பொம்பளையை கட்டிக்கிறது, இதுதான் முக்கியமா? அதனால் அந்த உயிர் பந்தம் இருக்கிறதால கணவன் இறக்கிறதுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இவ கோராமையான முகம் உள்ளவளாக இருந்தால் கூட ஒரு கலகலப்பு வந்துடும்.
ம்.
அப்போது அகம்ன்றது உயிர், புறம்ன்றது முகம்.
ஆ.
அப்போது அகத்தில் நடக்க போகிற விஷயத்த முகத்தில் காட்டுது அது
காட்டு.
இல்லையா? அதனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா.
அப்போ இதெல்லாம் அழகு கிடையாது.
நீ வந்து இது அழகா இத போய் போட்ட வேணா பாருப்பா
ஆ. ஆ. இல்லை, நிறையா பேர் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அழகு அழகாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லு.
அப்படி சொல்லினப்பா. அப்படிதான் சொ அப் அப்படிதான் நான் சொல்லுவேன்ப்பா.
ஆ.
ஒரு அஞ்சு வீடு பொண்ணு இருக்குது ஒரு வீட்டில், ஒரு மாப்பிள்ளை போடுறாரு, ஒரு பொண்ணு பார்க்குறாரு, கட்டிக்கிறாரு.
ம். ம். ம்.
அஞ்சு பொண்ணையும் கட்டிக்க முடியுமா அவர்?
இல்லை, முடியாதுங்க.
கட்டிக்க முடியாது, ஒன்றை தான் கட்டிக்க முடியும்.
ஆமாம்.
அப்போ நாலு பொண்ணு நல்லா இல்லை.
ம்.
ஆனால் அந்த நாலு பொண்ணு நல்லா இல்லைன்னு இந்த உலகத்தில் யாரும் கட்டிக்காமையா இருக்கிறான்?
ம்.
அவனுடைய பார்வைக்கு அவாவா அழகாக இருக்கிறான்
ஆ.
இல்லையா?
ஆமாம்.
அதனால் அவன் விரும்பி கட்டிக்கிறான். எல்லாரும் எல்லாரையும் கட்டிக்க முடியாது. இப்போ நான் பார்க்குற பொருள் ஒரு பொருள் அழகாக இருக்குது, அது எனக்கு பிடிச்சது.
ம்.
ஆனால் எனக்கு அழகாகிற பொருள் உனக்கு அழகாக இருக்காது, அடுத்த பொருள் அழகாக இருக்கும், அதனால் நீ கட்டிக்கிற.
ஆமாம். ஆமாம்.
உலகத்தில் எல்லாமே அழகு தான், எல்லாமே அசிங்கம்தான் இல்லையா?
அப்போ அழகுன்றது வேற.
அழகுன்றது மனம்பா, அழகுன்றது செயல்பா.
மனம். சரி.
அதான் அழகு. முகத்தை வச்சு பார்க்கக்கூடாது.
ஆ, அதாங்க ஐயா.
முகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை போய் போயிடும், பாழாக போயிடும். உன் பொண்டாட்டி போகும்போது நல்லா ஒரு பண்டல் சம்பாரிச்சுன்னு போனீங்கன்னா அவன் வீட்டுக்காருக்கு தண்ணி சுடு தண்ணி வச்சு போட்டு வழியிலே வாங்க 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 தண்ணி வச்சுக்கிறவங்க குளிங்க முதல்ல உன் சொக்காவை கட்டிடுவா.
ம்.
பத்து பைசா இல்லாத அப்படியே தள்ளாடிக்கின்னு போனேன்னு வச்சு உருட்டு கட்டியும் தொடப்பு கட்டியும் வச்சுக்கின்னு சாத்து சாத்து சாத்துவா. அப்போது உன் பொண்டாட்டி எதுக்கு மரியாதை கொடுத்தா? உனக்கா மரியாதை கொடுத்தா?
பணத்து பணத்துக்கு தாங்க.
நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு மரியாதை கொடுத்தா. அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அங்கே சம்சாரம் மாதிரி சம்சாரங்கமே இல்லைங்கன்னுவீங்க.